வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Finland ஒரு வழியா நேட்டோவில் உறுப்பினராக சேர்ந்துருச்சுங்க. இதுக்கு ரஷ்யா மிகப்பெரிய மிரட்டலையே விடுத்திருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். NATO, North Atlantic Treaty Organisation, உலகத்தில் இருக்க சக்தி வாய்ந்த இராணுவ அமைப்புகள்லேயே பிரதானமாக இருக்கிறது இந்த நேட்டோ தான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டர் கவர்மெண்டல் மிலிட்ரி அலையன்ஸுங்க. அதாவது பல நாடுகளோட இராணுவங்கள் இருக்குல்ல, அந்த இராணுவங்கள் எல்லாத்தையும் ஒன்று திரட்டி நேட்டோ அப்படின்ற பேரில் ஒரு பெரிய இராணுவ கூட்டமைப்பை கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. இரண்டாம் உலகப்போர் முடிஞ்சது பார்த்தீங்களா, முடிஞ்ச பிற்பாடு தான் இந்த அமைப்பை கிரியேட் பண்ணுறாங்க. April 4, 1949. So இந்த ஒரு குறிப்பிட்ட நேட்டோ இருக்கு பாருங்க, இது உருவாக்கப்பட்டதோட 74ஆம் ஆண்டு விழா கடந்த 4ஆம் தேதி வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டுச்சு. ஆனால் 74 ஆண்டுகள் ஒரு அமைப்பு உயிர்ப்போடு இருக்குதுன்றது பெரிய விஷயம். இதில் இதுக்கு முன்னாடி இருந்தது பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக 30 நாடுகள் தான் உறுப்பினர்களாக இருந்துச்சு. இதில் இப்போ 31வது நாடாக ஒரு நாடு சேர்ந்திருக்கு, அதுதான் Finland. russia கூட பார்டரை பகிர்ந்துகிட்டு இருக்க நாடு தான் Finland. அப்பேற்பட்ட Finland தான் இப்போ நேட்டோவில் 31வது மெம்பராக உள்ளே போயிருக்கு. பிரசல்ஸில் இந்த இணைப்பு விழா கோலாகலமாக நடந்துச்சு. அதுவும் 74th anniversary வேறையா, கரெக்டாக அந்த நாள்லேயே இந்த இணைக்கிற ப்ராசஸை நேட்டோ பண்ணிட்டாங்க. இந்த நேட்டோவோட ஹெட் குவார்டர்ஸ் இருக்குல்ல, அங்கே எந்தெந்த நாடுகள்லாம் உறுப்பினர்களாக இருக்கோ அந்த நாடுகளோட தேசிய கொடியை ஏற்றி வச்சிருப்பாங்க. அந்த வரிசையில் ஃபின்லாந்தோட தேசிய கொடியும் இந்த ஹெட் குவார்டர்ஸில் ஏற்றப்பட்டிருக்கு. ஸோ 30 இருந்த இந்த நேட்டோ உறுப்பு நாடுகள் எண்ணிக்கை இப்போ 31ஆ மாறி இருக்குல்ல. இந்த நேரத்தில் எந்தெந்த நாடுகள்லாம் நேட்டோவோட உறுப்பினர்களாக இருக்கு அப்படின்ற பட்டியலை முழுமையாக பார்த்துருங்க. இதில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நார்த் அமெரிக்கன் கண்ட்ரிஸாக ரெண்டே ரெண்டு மட்டும் தான் உள்ளே இருக்குது. மற்றபடி யூரோப்பியன் கண்ட்ரிஸ் தான் 29 கண்ட்ரிஸ் உள்ளே இருக்குது. இந்த அளவு ஆதிக்கத்தை செலுத்திக்கிட்டு இருக்கு யூரோப் கண்ட்ரிஸ். 1949 மட்டுமே கிட்டத்தட்ட 12 கண்ட்ரிஸ் நேட்டோவில் உறுப்பினர்களாக சேர்ந்திருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா Belgium, Canada, Denmark, France, Iceland, Italy, Luxembourg, Netherlands, Norway, Portugal, United Kingdom and United States. 1952 Greece and டர்க்கியும், 1955 Germany, 1982 Spain, 1999 செக்கியா, Hungary and Poland, 2004 Bulgaria, Estonia, Latvia, Lithuania, Romania, Slovakia and Slovenia, 2009 Albania, Croatia, 2017 Montenegro, 2020 North Macedonia and கடைசியாக இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா 2023 Finland. Finland நேட்டோவில் சேர்ற அந்த இணைப்பு விழா இருக்குல்ல, இது முடிஞ்சதுமே நேட்டோவோட செக்ரட்டரி ஜெனரல் ஜென்ஸ் ஸ்டோல்டன்பர்க் செய்தியாளர்கள்கிட்ட பல விஷயங்களை சொன்னார். அதில் முத்தாய்ப்பு என்னன்னு நம்ம சொல்லியிருந்தாரு, மிதமிஞ்சிய இராணுவ பலம் இருக்கிற ஒரு அமைப்பு தான் இந்த நேட்டோ. இனிமே ஃபின்லாந்தோட பாதுகாப்புக்காகவும் நேட்டோ உறுப்பு நாடுகள் எல்லாம் உழைக்கும்.
ரஷ்ய எல்லையுடனான பாதுகாப்பு இரட்டிப்பாக்கப்படும்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதுலேயே இந்த லைன் தான் முக்கியமான லைன். ஏன்னா அவர் சொல்றதுக்கு 1000 விஷயங்கள் இருக்கு. ஆனால் இந்த நேரத்தில் ரஷ்யாவை உரண்டு இழுக்கிற மாதிரி ரஷ்ய எல்லையுடனான இந்த Finland பகுதி இருக்கு பாருங்க, இதை பாதுகாக்கிறது இனிமேல் இரட்டிப்பாகும்னு ரஷ்யாவை கொஞ்சம் ட்ரிகர் பண்ற மாதிரி தான் பேசியிருக்காரு. ஸ்வீடனும் விரைவில் இணையும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இங்கே ஒரு விஷயம் கிளாரிஃபை பண்ணிடுறேன். ஸ்வீடனும் Finland தான் நேட்டோவில் சேர்றதுக்கு ஒரே நேரத்தில் விண்ணப்பிச்சிருந்தாங்க. ஆனால் ஃபின்லாந்துக்கு இசைவு கிடைச்சிருச்சு. ஏன்னா நேட்டோவில் உறுப்பினர்களாக இருக்கிற எல்லா நாடுகளும் ஒத்துக்கிட்டா மட்டும்தான் அதில் ஒரு புதிய நாடு உறுப்பினராக சேர முடியும். ஒரு உறுப்பு நாடு ஒத்துக்கலனா கூட புதுசாக ஒரு நாடால் உள்ளே வரவே முடியாது. ஃபின்லாந்துக்கு எதிராக பெருசாக எந்த நாடுகளும் எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனால் ஸ்வீடனுக்கு எதிராக டர்க்கி பெரிய போர்க்கொடியை தூக்குனாங்க. இப்போ வரைக்கும் அந்த போர்க்கொடியை லைட்டாக தான் இறக்கிருக்கானே தவிர முழுமையாக இறக்கல. ஸோ அதனால தான் ஃபின்லாந்தால் இணைய முடிஞ்சிருச்சு, ஸ்வீடனால் இன்னும் இணைய முடியல. ஸோ இந்த ஸ்வீடன் பஞ்சாயத்து ஒரு பக்கம் இருக்க விடுங்க. யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இந்த Finland நேட்டோவில் சேர்ந்திருக்க நிகழ்வு இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி என்ன சொல்லியிருக்காருன்னா, ரஷ்யாவோட பார்வையில் Finland கூட அடுத்த இரையா இருக்கலாம், யுக்ரைனுக்கு அடுத்து ஃபின்லாந்தில் கூட ரஷ்யா உள்ள வரலான்றதான் இவரோட இந்த கூற்று. நேட்டோவில் இந்த நேரத்தில் Finland சேர்ந்திருக்கிறது அந்த நாட்டோட பாதுகாப்பை உறுதி செஞ்சிருக்கு. உங்கள் நாட்டில் இனிமேல் பாதுகாப்பு பற்றி நீங்கள் பயப்படவே வேணாம். ஏன்னா நேட்டோவோட மற்ற 30 தரப்பும் உங்களுக்கு ஆதரவாக இனிமேல் வந்து நிற்கும், உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா தட்டி கேட்கும். அதனால் Finland பயப்பட வேணான்னு ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்காரு. ஆனால் அதில் கொடுமை என்னன்னா, யுக்ரைன் இன்னும் நேட்டோவில் ஏற்றுக்கொள்ளப்படலை. அப்படி இருந்தாலும் இந்த மனுஷனால் எப்படிதான் இப்படிலாம் பேச முடியுதுன்னு தெரியல. வர்ற ஜூலை மாதம் நேட்டோ சம்மிட் ஒன்று நடக்க போகுதுங்க. அந்த சம்மிட்ல கலந்துக்கிறதுக்கு ஜெலன்ஸ்கி நேட்டோவோட தலைவர் அழைப்பு விடுத்திருக்காரு. இந்த அழைப்பு கண்டிப்பாக அவங்க நேட்டோவில் ஏற்றுப்போம் அப்படின்னு சொல்றதுக்கான அழைப்பா எனக்கு தெரியல. சம்மிட் எப்பவுமே நடக்க போகுது. ஆனால் அதில் ஒன்று மட்டும் நடக்க வாய்ப்பு இருக்குங்க. இந்த ஸ்வீடன் இருக்குல்ல, இதை நேட்டோவில் சேர்க்கறது சம்பந்தமான ஒரு இணைவு விழா அந்த நேரத்தில் கண்டக்ட் பண்ணப்பட்டாலும் ஆச்சரியத்துக்கு இல்லை. ஏன்னா டர்க்கி அவங்களோட பிடியை லைட்டாக இறக்கிக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ டர்க்கி முழுமையாக ஸ்வீடன் உள்ள வரதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலன்னு சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோதான், இந்த ஜூலையிலேயே ஸ்வீடனை அறிவிச்சிருவாங்க நேட்டோவில் இணைஞ்சதா சொல்லிட்டு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. Finland நேட்டோவில் சேர்ந்திருக்க இந்த நேரத்தில் அமெரிக்கா வாய் திறக்காம இருக்குமா? US secretary of state Antony Blinken என்ன சொல்லியிருக்காருன்னா, Finland உள்ள வந்திருக்கிறதுனால, நேட்டோ உள்ள வந்திருக்கிறதுனால நேட்டோக்கு பலம், நேட்டோவால Finland பாதுகாப்பு பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு கவிதை நடையிலேயே ஒன்று சொல்லி முடிச்சிருக்காரு. அதாவது உங்களுக்காக நாங்க, எங்களுக்காக நீங்கன்னு அர்த்தம். இவங்க எல்லாரோட ஒரே ஒரு எதிரி யார் தெரியுதா? ரஷ்யா. அப்பேற்பட்ட ரஷ்யா இந்த Finland இணைவை பத்தி வாய் திறக்காமையா இருக்கும், திறந்துருச்சு. ரஷ்ய அரசு இப்போ என்ன சொல்லுதுன்னா, நெகட்டிவ் இம்பேக்டை ஃபேஸ் பண்றதுக்கு Finland தயாரா இருக்கணும். நாங்கள் எவ்வளோ சொல்லியும் நீங்கள் நேட்டோவில் போய் சேர்ந்துருக்கீங்களா? மற்ற நாடுகள் சேர்றது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, Finland எப்படி சேரலாம்? ஏன்னா எங்களோட பார்டரை ஷேர் பண்ணுற கண்ட்ரி. அப்பேற்பட்ட Finland சேர்ந்திருக்கிறது எதிர்மறையான விளைவுகளை இதுக்கப்புறம் அந்த நாட்டுக்கு எதிராக ஏற்படுத்துன்னு ரஷ்யா பகிரங்கமாக மிரட்டல் விடுத்திருக்கு. ஃபின்லாந்தோட வரலாற்று பிழை இதுன்னு ரஷ்யா சொல்லுது. இனி அச்சுறுத்தலை தடுக்க நாங்கள் எதையும் செய்யறோன்றாங்க. அது என்னப்பா அச்சுறுத்தல்? Finland நேட்டோவில் சேர்ந்தா ரஷ்யா ஏன் அது அச்சுறுத்தல்னு சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா அங்கதான் பெரிய உலக அரசியலே இருக்கு.
ரஷ்யா பொறுத்த வரைக்கும் மேற்குலக நாடுகள் ரஷ்யாவை அச்சுறுத்துற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்குன்ற குற்றச்சாட்டு ரொம்ப காலமாக நிலவுது. இதுக்கு முன்னாடி ப்ராபப்ளி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 20 வருஷம் முன்னாடி எடுத்துக்கோங்களேன், அப்போ ரஷ்யாவை சுற்றி நேட்டோ படைகள் பெருசாக கிடையாது. ஆனால் நேட்டோவில் ஒவ்வொரு நாடுகளாக உறுப்பினராக மாற மாற ரஷ்யாவோட எல்லை பகுதி இருக்கு, அதை ஒட்டியே நேட்டோ படைகள் குவிய ஆரம்பிச்சது. இதுதான் ரஷ்யாவுக்கு பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தல்னு ரஷ்யாவோட தலைமை அப்பத்திலிருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கு. ஸோ இதே தான் இப்போ இந்த விஷயத்துலையும் Finland இப்போ நேட்டோவில் இணைஞ்சிருச்சு. நேட்டோ கூட்டுப்படை Finland பார்டர்லேயே வந்து நிற்கும். அப்படி நின்று ரஷ்யாவோட பாதுகாப்பு ஏதாவது அச்சுறுத்தல் வந்துச்சுன்னா இதுக்காக தான் ரஷ்யா இந்த அளவுக்கு ஃபின்லாந்தை வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பதிலடிக்கு முதல் படியே இவ்விணைவுன்னு சொல்றாங்க. புரியுதா? ரஷ்யா ரிட்டாலியேட் பண்ண காத்துக்கிட்டு இருக்கு. அந்த காத்திருப்புக்கு கமா போட்டு ஆரம்பிச்சிருக்கிறது இந்த இணைவு. நேட்டோல Finland சேர்ந்திருக்க இந்த தருணத்திலிருந்து உங்களுக்கான கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிருக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் இருக்கார்ல செர்ஜி ஷோய்கு, அவரு கூட இராணுவ உயர்மட்ட அதிகாரிகளோடு பேசியிருக்காருங்க. அப்ப அந்த பேச்சில் அவர் சொன்ன முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? எங்க நாட்டுக்கு ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வந்துச்சுன்னா, அது அச்சுறுத்தல் வடிவில் வந்துச்சு அப்படின்னா சும்மா இருக்க மாட்டோம். எங்களை அட்டாக் பண்ண போறீங்கன்னு தெரிஞ்சாலே நாங்கள் அட்டாக் பண்ணிடுவோம். அது நேட்டோ உறுப்பு நாடாக இருந்தாலும் சரி, எந்த நாடாக இருந்தாலும் சரி, ரஷ்யா இல்லாத ஒரு உலகத்தை இந்த உலகம் நினைச்சு பார்க்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அது என்னப்பா ரஷ்யாவுக்கு இவ்வளோ கடுப்பு Finland நேட்டோவில் சேர்ந்ததுக்கு, அப்படி என்னதான் பண்ண போறாங்க இந்த பாதுகாப்பு அச்சுறுத்தலையும் தாண்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கதான் பெரிய ட்விஸ்ட். ஆக்சுவலாக ரஷ்யாவோட இந்த கோபத்துக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்கு. அந்த ரெண்டு காரணங்களும் நேட்டோவோட ரெண்டு ஆர்டிகல் சம்பந்தமானது. நேட்டோவோட ஆர்டிகல் 4ன்னு ஒன்று இருக்குங்க. இந்த ஆர்டிகல் 4 மட்டும் அவங்க ஆக்டிவேட் பண்றாங்க அப்படின்னா எதுக்காக பண்ணுவாங்கன்னா, இந்த நேட்டோட உறுப்பினர்களாக இருக்கிற இந்த 31 தரப்புகளும் இருக்குல்ல, அதுல ஒரு நாட்டுக்கு பிரச்சனை வந்தாலும் உடனடியாக மற்ற 30 உறுப்பினர்களும் ஒன்று சேர்ந்து பேசுவாங்க, ஆலோசனை பண்ணுவாங்க, அவசர மீட்டிங்காக அது நடக்கும். அந்த மீட்டிங் முடிஞ்ச பிற்பாடு பாதுகாப்பு உதவியை அந்த பாதிக்கப்படும் அபாயம் இருக்கிற ஒரு நாட்டுக்கு மற்ற 30 தரப்பும் செஞ்சு கொடுக்கும். இதை செய்யணும் அப்படின்னா ஆர்டிகல் 4 ஆக்டிவேட் பண்ணி ஆகணும். ஒன்று. ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேட்டோவில் ஆர்டிகல் 5னு ஒன்று இருக்கு. இதை ஆக்டிவேட் எப்போ ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ட்ரி மேலே ஏதாவது ஒரு எதிரி நாடு கையை வச்சிடுச்சுன்னு வைங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ Finland உள்ள நேட்டோவில் சேர்ந்துருச்சா, ஒருவேளை Finland மேலே ரஷ்யா அதுக்கப்புறம் கையை வச்சிடுச்சு அப்படின்னா ஃபின்லாந்துக்கு சப்போர்ட்டாக நேட்டோவோட மற்ற 30 உறுப்பினர்களும் கிளம்பி வருவாங்க. அமெரிக்கா, யூகே முதற்கொண்டு எல்லா நாடுகளும் கிளம்பி வரும். எப்படி எங்கால நீ அடிக்கலாம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட கேங் வார் மாதிரி தான். ஒருத்த மேலே கை வச்சா 30 பேரும் திரண்டு வந்து அடிப்போம்னு அர்த்தம். ஸோ அப்பேற்பட்ட விஷயம் நடக்கணும்னா ஆர்டிகல் 5 ஆக்டிவேட் பண்ணணும். இதை கலெக்டிவ் டிஃபென்ஸ் அப்படின்னுவாங்க. எல்லாரோட அந்த ராணுவ பலம் இருக்கு பாருங்க, அது எல்லாம் கலெக்ட் பண்ணி ஒட்டு மொத்தமாக ஒரு எதிரி அடிச்சு காலி பண்றதுக்கு நேட்டோவோட அந்த ஆர்டிகல் 5 இதுக்கு முன்னாடி ஆக்டிவேட் ஆகியிருக்காப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ் ஆகியிருக்கு. ஒரே ஒரு முறை தான் ஆகியிருக்கு. அதுக்கப்புறம் இது வரைக்கும் ஆகவே இல்லை. அது எப்பன்னு பார்த்தீங்கன்னா 9/11 அமெரிக்காவில் நடந்துச்சு பாருங்க, இரட்டை கோபுர தாக்குதல். அந்த டைம்ல தான் அமெரிக்காவோட தலைமை ஒரு பெரிய விஷயத்தை கிளைம் பண்ணுச்சு. பயங்கரவாதம் தலை தூக்கி இருக்கு, இந்தந்த கண்ட்ரில அமெரிக்காவை குறி வச்சு தாக்கிக்கிட்டு இருக்கு, அது இதுன்னு சொல்லிட்டு இந்த ஆக்டிவேட் 5 நேட்டோ தலைமை மூலமாக ஆக்டிவேட் பண்ணிவிட்டாங்க. அதுக்கப்புறம் நேட்டோ உறுப்பு நாடுகள்லாம் சேர்ந்து பயங்கரவாதத்தை அழிக்கிறோன்னு பல நாடுகளில் முகாமிட்டாங்க பாருங்க, எல்லாம் இதன்படி தான். ஸோ இதுக்கப்புறம் இந்த ஆர்டிகல் 5 யாருமே ஆக்டிவேட் பண்ணலை. அது எங்கேருந்து ஆக்டிவேட் ஆகிடுமோன்ற பயம் தான் இப்போ உலக மக்கள் மத்தியில் இருக்குது. ஏன்னா இது மட்டும் ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னா மூன்றாம் உலக போரை யாராலையும் தடுக்க முடியாது. ரஷ்யாவோட அந்த அதிருப்தி இருக்குல்ல, Finland நேட்டோவில் சேர்ந்தது சார்ந்து, இதை இன்னும் உங்களுக்கு எலாபரேட்டாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா இந்த மேப்பை கவனிங்க. இந்த பக்கம் ரஷ்யா, லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா Finland, அதுக்கு இந்த பக்கம் தான் ஸ்வீடன் இருக்குது. ஸோ ஸ்வீடனோட பார்டர் பார்த்தீங்கன்னா இங்கே முடியுது, ஃபின்லாந்தோட ஆரம்பித்து இங்கே முடியுது. ஆனால் ஃபின்லாந்தோட பார்டர் பார்த்தீங்களா ரஷ்யாவோடு எந்த அளவுக்கு இணக்கமாக இருக்குன்னு, கிட்டத்தட்ட 1340 கிலோமீட்டர் பார்டரை Finland ரஷ்யாவும் பகிர்ந்துகிட்டு இருக்கு, ஒரே கோட்டில் பகிர்ந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த பார்டர் பகுதியில் நேட்டோ படைகள் குவிக்கப்பட்டதா ரஷ்யாவுக்கு பெரிய தலைவலியாக மாறுமே தவிர ஸ்வீடன் பகுதியில் நேட்டோ குவிக்கப்பட்டா ரஷ்யாவுக்கு பெரிய தலைவலி கிடையாது. ஸோ இதுக்காக தான் ரஷ்யா ஃபின்லாந்தை இப்படி வறுத்தெடுத்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு விழாவையும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஒரே நாளில் கொண்டாடுவாங்க. அந்த வகையில் இந்த நேட்டோவோட 74வது ஆனிவர்சரி இருக்குல்ல, இதை ரஷ்யா ஒரு விதமாக கொண்டாடி இருக்குன்னு தான் சொல்லணும். என்ன பண்ணியிருக்காங்க, யுக்ரைனில் சரமாரியா ட்ரோன் மழை பொழிஞ்சிருக்கு ரஷ்யா. அந்த அளவுக்கு ட்ரோன்ஸை வச்சு அட்டாக் பண்ணியிருக்காங்க அதே ஏப்ரல் 4 அப்போ. இது சம்மந்தமாக யுக்ரைன் அரசு என்ன சொல்லியிருக்குன்னா, ஈரானில் உருவாக்கப்பட்ட ஷஹித் ட்ரோன்ஸை வச்சு தான் ரஷ்யன்ஸ் இப்படி தாக்குதல் நடத்தியிருக்காங்க எங்கள் மேலே. இப்போ வரைக்கும் ஈரான் தான் இந்த ரஷ்யாவுக்கு இந்த ட்ரோன்ஸை கொடுத்து உதவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. திரும்பவும் இவ்வளோ கலேபரங்களுக்கு மத்தியில் பெலாரஸோட அதிபர் இருக்கார்ல அலெக்சாண்டர் லூகஷென்கோ, இவர் விளாடிமிர் புட்டின் அவர்களை சந்திக்க போறாரு. இந்த மீட்டு கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. இப்போ Finland நேட்டோட சேர்ந்துருக்குல்ல, இந்த நேரத்தில் இந்த மீட்டு கன்ஃபார்ம் ஆயிருக்கிறதா நமக்கெல்லாம் கொஞ்சம் வயிற்றுல புளிய கரைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. ஏன்னா ரெண்டு பேரும் எப்பயாச்சும் சந்திச்சு பேசுறாங்க அப்படின்னாலே பெரிய முடிவு எடுக்க போறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா உங்களுக்கே தெரிஞ்ச ஒரு உண்மைதான், ரஷ்யா யுக்ரைன் மேல இந்த போரை தொடுக்க ஆரம்பிச்சதும் மேற்குலக நாடுகள்லாம் ரஷ்யாவுக்கு எதிராக நிறைய பொருளாதார தடைகளை விதிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இதுக்கு இணையா இந்த பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்ட இன்னொரு நாடு பார்த்தீங்கன்னா பெலாரஸ். ரஷ்யாவுக்கு ஓப்பனா இந்த வாரில் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது பெலாரஸ். அவ்வளோ எதுக்கு, யுக்ரைனுக்குள்ள களமிறங்குற ரஷ்ய படைகள் இருக்குல்ல, அந்த படைகள் தங்குவதற்கான இடமாகவும் இந்த படைகள் எல்லை தாண்டி வர்றதுக்கு உதவுற நாடு பெலாரஸ். அந்த அளவுக்கு ரெண்டு நாடுகளும் இணக்கமா இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இதனாலதான் மேற்குலக நாடுகள் ஓ நீ ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க இந்த அளவு பகிரங்கமானு சொல்லிட்டு பெலாரஸ் மேலேயே நிறைய பொருளாதார தடைகளை விதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி மேற்குலக நாடுகளோட ரெண்டு முக்கியமான எதிரிகளும் நண்பர்கள், இவங்க ரெண்டு பேரும் இப்ப சந்திக்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கா? கிட்டத்தட்ட 2 நாட்கள் வரைக்கும் இந்த ஆலோசனை நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்களா? பார்க்கலாம் அடுத்து இவங்க என்ன முடிவை பெருசா எடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். ஜெலன்ஸ்கியோட ஸ்டேட்மெண்ட்டை முதல்ல ஒன்று படிச்சு காட்டணும் பார்த்தீங்களா, என்னென்ன சொன்னாரோ அது இதுன்னு சொல்லிட்டு. இந்த லுக் இருக்குல்ல, லுக்கு, இதை கொஞ்சம் நல்லா கவனிச்சு பாருங்க. இது எதுக்கான லுக்குன்றது சர்வதேச அரசியல் தெரிஞ்ச எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
யுக்ரைன் எதுக்கு அங்கே வார் வெடிச்சது? இதோ இருக்காரு விளாடிமிர் ஜெலன்ஸ்கி. இவர் சும்மா இல்லாமல் நான் நேட்டோவில் சேர போறேன்பா, அதாவது யுக்ரைன் நேட்டோவில் உறுப்பினராக மாறப்போகுது அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை விட்டார். இதனால தான் யுக்ரைனில் வார் வெடிச்சது. ஏன்னா ரஷ்யா தெளிவாக அதை முதலே வார்ன் பண்ணிச்சு, நேட்டோவில் மட்டும் நீங்கள் சேர்ந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத நெகட்டிவ் இம்பேக்டை ஃபேஸ் பண்ண நேரிடும்னு. இவர் விளாடிமிர் புட்டினோட அந்த எச்சரிக்கையை மதிக்கவே இல்லை, சேர்றதா அறிவிச்சாரு, விண்ணப்பிச்சே முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் தான் யுக்ரைனுக்குள்ள ரஷ்ய பட களமிறங்கி இதோ இப்போ வரைக்கும் 1 இயர் தாண்டியும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ உயிர் பலிகள் அங்கே ராணுவ வீரர்கள் மட்டும் இல்லை, பொதுமக்கள் உயிர்களும் பறி போயிட்டு இருக்கு. அதுதான் கொடுமையாக இருந்துட்டு இருக்கு இந்த விஷயத்துல. இவ்வளோ பெரிய கொடுமை நடக்கிறதுக்கு காரணமே ஜெலன்ஸ்கி நேட்டோவில் சேரன்னு அறிவிச்சது மட்டும்தான். இப்போ அதே மாதிரி தான் Finland அறிவிச்சு அவங்க சேர்ந்தே முடிச்சிட்டாங்க. யுக்ரைன் இன்னும் சேர்க்கப்படலை நேட்டோவில், ஆனால் Finland சேர்ந்தே முடிஞ்சிருச்சு. இதில் ஒன்று கவனிச்சு பார்த்தீங்களா, நேட்டோவில் யுக்ரைன் வரலாமா வரவேணான்ற முடிவு எடுக்க வேண்டியது நேட்டோவோட உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்துதான். அந்த நேட்டோ உறுப்பு நாடுகள் யுக்ரைனுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணாலும் சரி, ஆனால் இப்போ வரைக்கும் நேட்டோவில் யுக்ரைனை சேர்க்கலை. இந்த மனுஷன் இந்த விஷயத்த பெருசாகவே பேசினார் ஜெலன்ஸ்கி, அதாவது பப்ளிக் ஃபோரம்லேயே பேசினார். என்னங்க இது போலாம் சொல்லிட்டு சொல்லிட்டு கை கழுவுறாங்க, நேட்டோவில் முதல்ல எங்களை சேர்க்கறேன்னாங்க, இப்போ சேர்க்க மாட்டேன்றாங்க, நாங்கள் என்ன பண்ணுறது தெரியல, இந்த ஃபாஸ்ட் ப்ரொசீஜர் ஆப்ஷன் இருக்குல்ல அதை எங்களுக்கு கொடுக்கணும், சீக்கிரமாக நாங்கள் உள்ளே சேரணும்னு அவ்வளோ தூரம் கதறினாரு. ஆனால் இப்போ வரைக்கும் யுக்ரைன் நிலைமை நேட்டோ உள்ள சேர்க்கப்படலை. நேட்டோவை நம்பிய யுக்ரைன் நிலைமை இப்படி இருக்கிற அதே நேரத்தில் தான் Finland உள்ளே போயிருக்கு. ஆனாலும் ஜெலன்ஸ்கி ஃபின்லாந்தை வாழ்த்தி இருக்காரு. சர்வதேச அரசியல்னா என்ன அப்படின்றதுக்கு இதை விட ஒரு தெளிவான வரையறை இல்லைன்னு தான் சொல்லணும். உலக அரசியல் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இந்த கான்டென்ட் நீங்கள் முழுசாக ட்ராவல் பண்ணியிருந்தாலே போதும், வேற எதுவுமே வேண்டாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.